ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி ரொம்ப சத்தான ragi idli எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சாஃப்டாக புசு புசுன்னு எப்படி வர்றதுக்கு உண்டான ரேஷியோ நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. diet டில் இருக்கிறவங்க இல்லை வெயிட் மெயின்டெனன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இது போல் ragi idli செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். பவுலில் ஒரு டம்ளர் ராகி எடுத்துக்கலாம். இதுக்கு கால் டம்ளர் வரகு அரிசி தான் எடுத்திருக்கேன். இது கூடவே அரை டம்ளர் உளுந்து. இது எல்லாத்தையுமே மூணுலேருந்து நாலு முறை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இதில் கால் டீஸ்பூன் வெந்தயமும் போட்டுட்டு மூணு மணி நேரம் ஊற வச்சுருவோம். மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னா ராகி, வரகரிசி, உளுந்து, வெந்தயம் இது எல்லாமே நல்லா ஊறி இருக்கும். இதை நான் கிரைண்டரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நீங்கள் மிக்சி ஜாரில் அரைக்கிறதுனாலும் அரைச்சிக்கலாம். நான் பாருங்கள் இப்போ கிரைண்டரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மூணுத்தையுமே ஒன்றா போட்டு அரைச்சதுனால இப்போ கலந்து வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு ஆறு மணி நேரம் புளிக்க வச்சுருவோம். நைட்டு ஃபுல்லாக புளிச்சிரட்டும். காலையில் எந்திரிச்சு பார்த்தோம் அப்படின்னா பாருங்கள் எந்த அளவுக்கு ராகி மாவு நல்லா புளிச்சு வந்திருக்குன்னு. நல்லா இது போல் புளிச்சிருக்கணும். இதை நல்லா நான் வாஷ் பண்ணிவிட்டு கலந்து வைக்கிறேன். இப்போ பாருங்கள், கலந்ததுக்கப்புறம் முக்கால்வாசி ஆயிருக்கு. நல்லா கரெக்டான ரேஷியோவில் இருக்குது. அதனால இது கூட என் தண்ணி ஏதோ சேர்த்தணுங்கிற அவசியம் இல்லை. இதில் தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் போட்டு கலந்து எடுத்துருவோம். நீங்கள் கலக்கும்போது ராகி மாவு கரெக்டான பதத்தில் இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா இது போல் கலந்து எடுத்து வைக்கலாம். மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இட்லி போட்டுடலாம். இட்லி பிளேட்டில் எண்ணெய் நல்லா தொடச்சி வச்சுட்டு எல்லா குழிகளையுமே இது போல் ராகி மாவு ஊற்றிடலாம். எப்போவுமே ஒரே மாதிரியாக இட்லி செய்யாமல் இது போல் நல்லா சத்தாக ராகியில் இட்லி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா இட்லி பிளேட்டை வச்சுருவோம். பத்து நிமிஷம் ஆனில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். கொஞ்சமாக ஆறி இருக்குது.
இப்போது ஒரு இட்லியை நான் உங்களுக்கு டீமோல்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஈஸியாக டீமோல்ட் பண்ண வருதுன்னு. நல்லா சாஃப்டாக ப்ளஃபியாக இருக்குது. நார்மலாக நம்ம செய்கிற இட்லிக்கும் இதுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை, டேஸ்ட்டும் எந்த வித்தியாசமும் இருக்காது, அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே அந்த கரெக்டான ரேஷியோவில் ragi idli செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ராகி இட்லிக்கு நல்ல காரமான சட்னி இல்லை காரமான குழம்பு போட்டு சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி கருப்பு சுண்டல் குழம்பு தான் வச்சுருக்கேன். நல்ல காரமாக ராகி இட்லிக்கு நல்ல காம்பினேஷனாகவும் இருக்கும். இப்போ இட்லி நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக நல்லா ப்ளஃபியாக இருக்குன்னு. சாப்பிடும்போதும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.